சரியா, என் மவளும் இப்போ தான் டாக்டருக்கு படிக்கிறா.
அப்படிங்களா? சந்தோஷம்தான்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்கம்மா, இன்னும் ஆகலை. அதான் 25 வயசு தான் ஆகுது. இப்போதான் நான் ஜாப்க்கு வந்திருக்கேன்.
அப்படியா? சரிப்பா சரிப்பா. இப்படிதான் எல்லாத்துக்கும் பிரியா பாப்பியா?
ஆ, கொஞ்சம் வயசானவங்க இந்த மாதிரி யாரையாவது பார்க்க பாவமாக இருந்துச்சு அப்படின்னா நான் ஃப்ரீயாக தான் பார்ப்பேன். காசெல்லாம் வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த பாட்டியை பார்க்கவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான். பாட்டிக்கு பசங்க இருக்காங்களா?
அதான் சொன்னேனேப்பா, யாருமே இல்லை, நான் தான் பார்த்துக்கணும்.
பரவாயில்ல, நீங்களாவது அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்களே, அதுவே போதும். பாட்டிமா, டேப்லெட்லாம் கொடுத்துட்டு போகிறேன். கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுட்டு டேப்லெட் சாப்பிடணும், சரிங்களா? எப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் இதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு போகிறேன். சரியா பாட்டிமா? நமக்கு யாரும் இல்லை, யார் பாப்பா அப்படின்லாம் எதை நினச்சும் நீங்கள் கவலையே படக்கூடாது. நான் இருக்கேன், இந்த டாக்டர் இருக்காரு, டாக்டர் தம்பி இருக்கேன். சரியா?
சரியா என் ராசா, நீ நல்லா இருக்கணும் 100 வயசு வரைக்கும். 100 வயசு என்ன, அதுக்கு மேலேயும் நீ நல்லா இருக்கணும்யா. ஒத்த பைசா காசு வாங்காம மருத்துவம் பார்க்குறியே.
ஆமாம், சரி நான் வரவா? சரி பாட்டிமா, வரேன். அக்கா, பாட்டி பத்திரமா பார்த்துக்கோங்க. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் க்யூர் நல்லா ஆயிடுவாங்க. அப்புறம் அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்குவாங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க தம்பி, அதெல்லாம் நாங்கள் சூப்பராக பார்த்துக்குவோம். நீங்கள் கவலையே பட தேவையில்ல.
பார்த்தாவே தெரியுது, ரொம்ப நல்ல மனசாக இருப்பீங்க போல.
ஆமாப்பா, இதுக்குன்னு என் அக்கா மருமக தான்ப்பா எனக்காண்டி உசுரையே விடுறா. அப்படி பார்த்துக்குவாப்பா, மகா மாதிரி பார்த்துக்குவா. அதனால் இவ இருக்க வரைக்கும் என் உசுரை விட்டுற மாட்டா, என்னை நல்லா பார்த்துக்குவா.
பரவாயில்லக்கா, இந்த மாதிரி நல்ல உள்ளங்களும் இன்னும் ஊர் வழக்கத்தில் இருக்க தான் செய்கிறீங்க. உங்களால தான் நாடும் கொஞ்சம் மழைலாம் பெய்யுது போல.
அட நீ வேறப்பா.
சரி, நான் வரேன்.
மல்லிகா, சரிதா, நான் இப்போ தானே ஊசி போட்டேன், நான் படுத்திருக்கேன். வீட்டில் வேலை வெட்டி இருந்தால் போய் பாரு. காசு ஒரு 200 ரூபா தாரேன். அந்த புவான் கடை இருக்குல்ல, அங்கே புவானுக்கு மட்டும் காசு போட்டு விட்டுறியா? பரவாயில்லத்த, நான் என்கிட்ட காசு இருக்கு போட்டு விட்றேன். இல்லை மல்லிகா, சரி வராது, நீ போட்டு விடு. பாவம், நீ எங்கே போவ காசுக்கு? நீ இருக்க கஷ்டத்தில் நான் கொடுக்குறேன், வேண்டான்னு சொல்லக்கூடாது. என்கிட்ட இருக்குது, அதனால நான் தாரேன். என்ன போட்டு விடு. நிறைய வச்சிருக்கீலோ? வச்சிருந்தா ஒரு 5000 10,000 கொடுக்குறது. அத்தை, என்கிட்ட காசு இருக்கு, நான் போட்டுக்கிறேன். என்ன காசுலாம் நீங்கள் தர வேணாம். சரி, பசிக்கிறப்ப சாப்பிட இல்லைங்க, நான் வச்சுட்டு போகிறேன். ராத்திரிக்கு இட்லி சுடுவேன், கொண்டாந்து தாரேன். சரிதா, ரசம் சோறே வச்சுட்டு போ. ராத்திரிக்கு எனக்கு இட்லி எல்லாம் வேணாம், இதே நான் வச்சு போறவிய வாரவியல்ற சொல்லி அமுச்சுட்டு இருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்? உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் இல்லத்த? ஒரு வார்த்தை சொல்லலை, உடியாந்து பார்த்துருப்பேன்ல, என்ன ஏது முடியலையா வைக்கலையான்னு.
சோறு ஆக்காம தண்ணி ஆக்காம நீங்க வாட்டுக்கு பட்டினியா கிடந்தா என்ன இதெல்லாம்? எனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியுமா என்ன? சொன்னாதானே தெரியும். ஏன் அப்படி சொல்லாம நீங்க பாட்டுக்கு இருந்தியா? இல்லத்தா மல்லிகா, ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தா அப்படி குங்கனை யாரு போறவி அரவியில கூப்பிட்டாலும் யாருக்கும் காதுல விழல. படுத்த படுக்க தான். நான் என்ன செய்ய? இனிமே இந்த மாதிரிலாம் ஒரு நாள் இருக்கக்கூடாது. ஏ சரிங்களா? உடனுக்கு உடனே எனக்கு ஃபோன் பண்ணுறங்க, இல்லைன்னா யாரையாவது கூப்பிட்டு அமுச்சு விட்ருங்க. என்ன ஒன்று, 5, 6, 10 வீடு தள்ளி இருக்கிறோம். பக்கத்தில் இருந்தாலும் அடிக்கடி பார்த்துக்கிடுவேன். நான் அப்பவும் நினச்சேன் என்ன அடிக்கடி வந்துடுவே போயிடுவேன், ஆளே காணுமே அப்படின்னு. ஆனாலும் எனக்கு இந்த மாதிரி முடியல வைக்கலன்னு தெரியாம போச்சு. இப்போ முத்தம்மா பெரியம்மா வந்து சொல்ல விட்டு தான் எனக்கு தெரியுமே, இல்லைன்னா சத்தியமா எனக்கு தெரிஞ்சிருக்காது. சரிதா வீடு, என்ன செய்ய, எப்போ போகிற உசுறு எப்போ போகுமோ அப்போ தானே போகும். அதுக்காக போகிற உசுறு எப்போ போகுமோ அப்போ தான் போகும். அதுக்காக உங்களை பார்க்க வைக்காம எனக்கு என்னன்னு இப்படி யாருமே இல்லாத அனாதை மாதிரி போகணுமா? சொல்லுங்க அத்தை. போயிட்டு போகிறோம், யாரும் இல்லாதது தானே நான். குத்துக்கல்லு மாட்டுக்கு தங்கச்சி இருக்குது, நான் இருக்கிறேன், எல்லாரும் இருக்கிறோம். அப்படி அவங்கள விட்டுருவோம்? இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருப்பிய. இந்தாங்க சோத்தை அப்புறமா சாப்பிடுங்க, ராத்திரிக்கு இட்லி கொண்டு வரேன். எத்தே ஒரு மணி நேரத்துக்குள்ளே இதை சாப்பிடணும், இல்லைன்னா சோத்தை வச்சிருங்க. அப்புறம் ஒரு மாதிரி கையை போட்டு பிசைஞ்சோன்னு நொந்து போன மாதிரி ஆயிரும். சரிங்களா? சரி மல்லிகா, வச்சுட்டு போகிறேன். மல்லிகா மாதிரி இந்த உலகத்தில் யாராவது இருப்பாவளா? இதுக்குன்னு தன்னோட மாமியாரும் கிடையாது, நம்ம மாமியாரோட தங்கச்சி நம்மள அப்படி பார்த்துக்கிறா. எங்கடி மல்லிகா போயிட்டு வர? இப்படியே ஊரை சுற்றி பார்த்து உலா வந்துட்டு இருந்தேன். குத்துக்கல்ல மாட்டுக்கு எங்கனையே உட்காந்துருக்கிறேன், இல்லைன்னா வீடு வீடா யார்கிட்டயாவது கதை தானே பேசிகிட்டு இருக்கியே. சரி, உங்கள் அக்கா 2-3 நாளாக அவங்கிட்ட வீட்டை பக்கமே ஆளே காணுமே. டெய்லிக்கும் காலையில் இல்லைன்னா சாயங்காலத்தில் ஒரு நேரமாவது நம்மளை வந்து பார்த்துட்டு போயிரும்ல பெரியத்த. வந்துச்சா? 2 நாளாக வரல. கொஞ்சமாவது அது ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு யோசிச்சலா? இல்லை ஏதாக்கா வரலன்னு அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்களா? அது டெய்லி நம்மளை பார்க்க வருதில்ல, நீங்கள் போய் பார்க்கணுன்னு கொஞ்சமாவது நினச்சீங்களா? ஏய் வாய மூடு, என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? என்ன எங்கள் அக்காளுக்கு முடியலையாவா? 2 நாள் சோறு தண்ணி ஆக்காம குளிர் காய்ச்சல் எடுத்து படுத்த படுக்கையோட இருக்குது. அதை போய் எட்டி தான் பார்க்கல. உங்களை மனசு வருதா? போகிற வர ஆளுக்கிட்ட சொல்லி விட்டு இப்போ ஓடி போய் பார்த்துட்டு டாக்டர் வந்தா ஊசி போட்டு சோறு கொண்டே கொடுத்துட்டு வாரேன். எந்திரிக்க கூட முடியாத நிலமை. சரி போகலாம் பார்க்கலாம், அங்கே அது கூட 2 நாள் இருக்கலாம், சமைச்சு போடலாம். சரி சமைச்சு போட வேணாம், நம்ம வீட்டில் உள்ளதை இருக்கிறத கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு அதுக்கு ஆறுதலாக இருப்போம்லாம் இல்லை. உங்கள் அம்மாவுக்கு அப்புறம் உங்கள் அக்கா தானே? உங்கள் அம்மா தான் போய் சேர்ந்துருச்சு. உங்கள் அக்காவையாவது பத்திரமா பார்த்துக்க கூடாது? உங்களுக்கெல்லாம் எங்கே புரிய போகுது? என்னடி நேற்று தானடி வரல, முந்தா நாள் காலையில தான் வந்துச்சு போச்சேடி. அதுக்கப்புறம் தான் ரொம்ப முடியல. நேற்று வரலையே, எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னடா பெரியத்தை ஆள் அட்ரஸே காணுமே அப்படின்னு. உங்களுக்கு கொஞ்சமாவது அவங்க தங்கச்சி வந்தாளா வரலையா, இவ அக்கா கறி வந்தாளா வரலையான்னு தெரிஞ்சா?
யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன, மற்ற வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கே நேரம் இருக்காது. மற்ற வீடு எந்த வீடையும் உங்கள் பெரிய மயன் வீடையும் தான் சொல்கிறேன். அலிகா போ போ, ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. நானும் சரிதான் சரிதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பேசுகிறடி. எந்த வீட்டடி நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன்? உங்கள் அக்காவுக்கு முடியலாத்த போய் பாருங்கன்னா சரியா போச்சு. எனக்கு அதுக்கு உடம்பு சரியில்லைன்னே தெரியாத விஷயம். தெரிஞ்சிருந்தா நான் பார்க்காம இருப்பனா? உன் வாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க. யாரு நீங்க? இப்பதான் முடியல முடியலன்னு 10 திருப்ப சொல்லிட்டேனே. போனீங்களா எந்திரிச்சு உடனே? ஐயோ என்னாச்சு உங்க அக்காவுக்கு முடியலையா, என்னடி மல்லிகா சொல்ற அப்படின்னு உங்க கால் எடுத்து வச்சுச்சா இல்லை வக்கிதா? இதான் போறேன். அதான் நீ இப்பதானே போயிட்டு வர்ற, அப்புறம் என்ன பேச்சு மட்டும் பேசுவிய. போறேன்டி வாயை முறி. அப்பா இதோட தான் ரெண்டு கொடுத்து கட்டினாதான் சரிப்பட்டு வரும். நல்ல பையனால இருந்தாப்ல. நம்ம பிள்ளையே டாக்டர் படிக்கிறா. இந்த மாதிரி ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்கு தான் கட்டி வைக்கணும்னு எனக்கு ஒரே ஆசை. பார்ப்போம், கடவுள் என்ன நினச்சிருக்காரோ தெரியலையே. இந்த மாதிரி இதே பையன் கூட கிடைச்சா கூட சரிதான். ஆனால் கட்டுவாவளா? எப்படி கட்டுவாவ? 100, 150, 200, 250 பவுனாவது போடணும் இந்த மாதிரி டாக்டர் பையனுக்கெல்லாம். நம்ம ஒரு 10 பவுனே போடுறோமா போடலையான்னு தெரியல. எங்கிட்ட கட்ட பார்ப்போம், நாம் நினைக்கிறதா நடக்குது. ஏக்கா என்ன நீங்கள் வாட்டுக்கு பேசிட்டு இருக்கியா? என்னடி சேலை கட்டியிருக்க? பக்கத்தில் கோவில விளக்கு போட்டு வந்தாக்கா, அதனால சேலை கட்டி. அருவி அது ஒன்றும் இல்லை, பெரியத்தைக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் வந்தாப்புல. அந்த டாக்டர் பையன் சிறு வயசு பையன்டி, 25 வயசு தான் ஆகுதான். டாக்டர் படித்து ஐயோ ஒத்த பைசா காசு வாங்க மாட்டேன்ட்டாருடி பெரியத்தைகிட்ட. இல்லை பாட்டிமா, உங்களை பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்குது, எனக்கு ஆசையே வேண்டான்னு ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துட்டு போகிறாப்புல. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்லையே அப்படின்னு. அதான் நானாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கனவு சும்மா, அது நிஜமாலாம் நடக்குமா என்ன? அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாமளாம் நினச்சிக்கிற வேண்டியதுதான். நம்ம ஐஸ் இருக்காளே, ஐஸு டாக்டருக்கு படிக்கிறா. இந்த மாதிரி நல்ல பையன் டாக்டர் பையனை பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்டி. நடக்காது, நானா ஒரு கற்பனை, அவ்வளோதான். நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நடக்குமா என்ன? ஏன்க்கா அப்படி சொல்கிறியா? அதெல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நடக்கும்க்கா. நீங்கள் நாங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நினைக்கிறது கூட நடக்காமல் இருக்குமா என்ன? கண்டிப்பாக கடவுள் நடத்தி வைப்பாருக்கா, கவலையே படாதீங்க, சரிங்களா? ஆமாம், எங்கடி அருவி நம்ம நினைக்கிறது நடக்குது. நடந்தா பார்ப்போம். நானாக வந்து உக்காந்து நினச்சிட்டு இருந்தேன், அப்படி நடந்தால் நல்லா இருக்குமே, இப்படி நடந்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுட்டு நான் பாட்டுக்கு உக்காந்துருந்தேன். அதான் உன்கிட்டையும் சொல்கிறேன்.
பார்ப்போம், ரெண்டு மருமகனும் எந்த சீமையில் இருக்கானுவளோ தெரியல. <laughs> இருப்பாங்கக்கா, கூடிய சீக்கிரம் வருவா. ஆமாம் ஆமாம். ஏண்டி, என்ன சேலையெல்லாம் கட்டி மினுக்கிட்டு எங்கே கிளம்பிட்ட? அது என்ன மினுக்கிட்டு? நான் என்ன மேக்கப் போட்டிருக்கேன்? சாரி மட்டும்தான் கட்டியிருக்கேன். நகை இல்லாமல் அள்ளிட்டு போட்டுட்டு போகிறேன். ம், நீங்கள் போவியா? எங்கே போறியா? சரி, இது என்ன அப்பளம் தான் வீட்டில் இருக்குன்னு அப்பளத்தை பொரிச்சு பொரிச்சு பொரிச்சு, ரசத்தில் பார்த்தா அப்பளத்தை பொரிச்சு வச்சிடுற, சாம்பாருக்கு பார்த்தா அப்பளத்தை பொரிச்சு வச்சிடுற, புளிக்குழம்புக்கும் அப்பளத்தை பொரிச்சு வச்சிடுற. ஒரு சாப்பாட்டுக்கும் அப்பளத்தை விடுறதில்ல போல. காய்கறி எல்லாம் தான் வெட்டி நறுக்கி போட்டு அங்கிட்டு தொட்டுக்க பொரியல் கூட்டுன்னு பண்ணா என்ன? இங்கே பாருங்க அத்தை, அவன் என்ன நேரமும் அழுதுகிட்டே இருக்கான். ஒன்றும் நீங்களாவது வச்சுக்கணும். என்னால் கால் வலிக்குது, வச்சுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. நான் எப்போ கூட்டு பொரியல், அதுவும் மூணு நேரத்துக்கு சமையல் பண்ணியே ஆகணும். ஒன்று காலையில் பண்ணி காலைல மார்னிங் வச்சு மார்னிங் மதியம் வச்சுக்கலான்னு பார்த்தா அதுவும் முடியாதுங்கிறீங்க. காலையில் ஒருக்கா பண்ணணும், மதியம் ஒருக்கா. நான் எப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்குது? உக்காந்துக்கிட்டு ஒன்று வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்தா கூட நான் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். அதுவும் காலை வலிக்குதுன்றீங்க. நான் எல்லாம் பண்ணிட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது. ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி அப்பளம் தான் கிடச்சிச்சு, அதை தான் பொரிச்சிட்டு இருப்பேன். எதுக்கு எடுத்தாலும் அப்பளம் அப்பளம்னா இருக்கு. ஆமாம், வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? நல்லா வாய் பேச கற்றுக்கிட்டடி. எங்கே கிளம்பிட்ட? ட்ரெஸ் எடுக்கதான். எதுக்கு? எதுக்குன்னா தீபாவளி வந்துருச்சே, தெரியாதா உங்களுக்கு? எதுக்குன்னு கேக்குறீங்க? ஆ, அப்படியா? தீபாவளி வந்துருச்சாக்கும். ம், ஆ, இழுவெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு. உங்களுக்கு என்னப்பா, நீங்க எடுப்பீங்க? என்ன பண்றது, நீங்களும் மாமியாராச்சே, உங்களுக்கும் எடுத்து தானே ஆகணும். தீபாவளி நேரம் கால் உடஞ்சி போய் கிடக்குறேன். இந்த கூட்டத்தில் போய் வந்தாலும் காலை நசுக்கி திருப்பி உடச்சி விடுவானுவ. இல்லைனாலும் நாமளும் அங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம் தே. சரி, இருக்கிற சேலையெல்லாம் கட்டக்கூடாதா? ஏன் எடுத்ததே ஆகணுமா என்ன? என் புருஷன் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போறாரு. உங்களுக்கு என்ன வந்துச்சு? ம், வாய் நல்லா பேசதாம்மா கற்றுக்கிட்டு.
மா, என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
ஒன்றும் இல்லைடா. எதுக்கு வீண் செலவு? இருக்கிற சேலையை கட்டினா என்னன்னு சொல்கிறேன். அதுக்கும் எடுத்து தான் ஆகணுமா?
அப்புறம் தீபாவளிக்கு புதுசு எடுக்கிறது இல்லையாக்கும்? ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்ப. அன்பு, கிளம்பிட்டியா? போலாமா?
ஏய், தீபாவளி இருக்கு இன்னும் 10 நாள். இப்போவே துணி எடுக்க போகிறானா? நாங்களாம் தீபாவளிக்கு 2 நாள் ஒரு நாள் இருக்கப்ப தான் போய் எடுப்போம். இப்போவே உனக்கு என்னடா அவசரம்? இவ கூப்பிட்டா உடனே போயிடுவியா? வேற புது துணியே இல்லையா? இங்கே நானே கால் உடஞ்சி கிடக்குறேன். இப்போதான் உங்களுக்கு சந்தோஷம் கேட்குதோ?
ஏம்மா, காலொடைஞ்சு தானே கிடக்குற? படுத்த படுக்கையே ஒன்றும் இல்லையே. இது என்ன கொடுமையா இருக்கும்? காலொடைஞ்சு கூட தான் நாங்கள் போகக்கூடாதுன்னு இருக்கா? பேசாம போவியா வந்துட்டான்ட்டு. ஏய் அன்பு, கிளம்புடி.
அத்தை, வரோம். என் குழந்தையெல்லாம் உங்களை பார்த்துக்க சொல்ல மாட்டேன். நான் போயிட்டு எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வர போகிறோம்.
இல்ல இல்ல, வேண்டாம் வேணாம், புள்ளைய கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். ஏன் நான் பாத்துக்க மாட்டேன்னா என்ன? அதெல்லாம் புள்ளைய நான் சூப்பரா பாத்துக்குவேன். வேணாம் வேணாம், என்கிட்டயே கொடுத்துட்டு போ.
ஆ, விளாடுறியா? உன் காலை நீயே ஸ்ட்ராங்காக ஊன முடியாது. அவன் இப்போ உந்த உந்த ஆரம்பிச்சிட்டான். அவனை வச்சுட்டு நீ எப்படி காலை ஸ்ட்ராங்காக ஊனி அவன் பார்த்துப்ப? சும்மா பேசாம இரு என்கிட்ட. உடனே நான் பார்த்துப்பேன் நீ பார்த்துப்பேன்னு வந்துடுற. போவியா? ஏ அன்பு, கிளம்பு, டைம் ஆயிடுது. உன்னோட பெரிய அக்கப்போரு.
வரோம் அத்தை, பாய்.